வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் பத்து. விக்ரம் அறையில் ஒளிர்ந்த மென்மையான சூரிய ஒளி திரைச்சீலைகள் வழியாக பாய்ந்து படுக்கையறை முழுவதும் பிரகாசத்தை ஏற்படுத்தியது. மீரா தூக்கத்தில் இருந்து மெல்ல கண் விழித்தாள். நேற்றைய பகலும் உறங்கிவிட்டதால் இரவில் வெகுநேரம் தன் அக்காவை பற்றிய சிந்தனையில் இருந்தவளுக்கு உறக்கம் பிடிக்கவில்லை. வெகுநேரம் புரண்டு புரண்டு படுத்தவள் அதிகாலையில்தான் உறங்க ஆரம்பித்தாள் மீரா. மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். அவளுடைய பார்வை விக்ரம் இன்னும் உறங்கிக் கொண்டிருந்த கட்டிலை நோக்கி நகர்ந்தது. அவனது சுவாசம் சீராக இருந்தது. வழக்கமான அச்சுறுத்தும் வெளிப்பாட்டிலிருந்து மாறுபட்டு நிர்மலமான முகமாக காட்சியளித்தது. மீராவின் எண்ணங்கள் முந்தைய நாளுக்கு விரைந்தது. பெருமூச்சொன்றை வெளிவிட்டுக் கொண்டாள். விக்ரம் அருகில் இருக்க விரும்பாத போதிலும் இரவில் அவன் தூங்கும் போது அவனது வெப்பநிலையை பலமுறை சரி சரிபார்த்தால்தான். இப்போதும் இயல்பாகவே விக்ரம் அருகில் சென்று மீண்டும் சரிபார்க்க மெதுவாக தனது கையை அவனது நெற்றியில் வைத்து சரிபார்த்தவள் உடல் சூட்டை உறுதி செய்து விலகப் போக விக்ரமின் வலுவான கை அவள் மணிக்கட்டில் அழுந்த பிடித்தது. மீரா அதிர்ச்சியில் கண்களை விரித்தாள். விக்ரம் மெல்லிய புன்னகையை இதழில் தவளவிட்டபடி கண்களை திறந்தான். விக்ரம் பிடி உறுதியாக இருந்தது. ஆனால் மீராவுக்கு வலிக்கும்படியாக நிச்சயமில்லை. என்ன பொண்டாட்டி, ரொம்ப அக்கறையா இருக்க மாதிரி இருக்கு என்ற விக்ரமின் ஆழ்ந்த குரல் அவள் உடலில் ஒரு நடுக்கத்தை அனுப்பியது. மீரா விக்ரம் கையில் பிடிபட்ட தன் கையை உடனடியாக விடுவிக்க முயன்றபடி கையை அவளை நோக்கி இழுத்தாள். ஆனால் மீரா அவள் செயலை முடிக்கும் முன் விக்ரம் மீராவை தன்னை நோக்கி வேகமாக இழுத்திருந்தான். மீரா சமநிலை இழந்து அடுத்த நொடி அவன் மார்பில் விழுந்தாள். இருவர் முகமும் மிக அருகில், மூக்கும் இதழ்களும் தொட்டுவிடும் தூரம். மீராவின் மூச்சுக்காற்று விக்ரம் முகத்திலும் விக்ரமின் சூடான சுவாசம் மீரா மீதும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டது. விக்ரமின் வெற்றுடல் மீராவின் கைகளில் பட்டு குறுகுறுத்தது. அவனது டாட்டூ வரைந்த கைகள் பெண்ணை இறுக்கி பிடித்தன. ஒருவரின் இதய துடிப்பை மற்றவரால் உணர முடிந்தது. விக்ரமின் தீவிரமான பார்வை மீராவின் முகத்தின் மீது சுற்றித் திரிந்தது. தாங்கள் இருக்கும் நிலை உணர்ந்து மீரா விக்ரம் மார்பில் கை வைத்து அவனை பின்னோக்கி தள்ளி வேகமாக எழுந்தாள். உங்களுக்கு எவ்வளவு தைரியம், ஏன் இப்படி செய்றீங்க என்றாள் கோபமாக. விக்ரம் கையை உயர்த்தி சோம்பல் முறித்தவாறு மெல்லிய சிரிப்பை இதழ் கடையில் தவளவிட்டபடி, நேத்து நைட்ல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து தடவைக்கும் மேலா என்ன நீ தொட்டு பார்த்துட்ட பேபி டால், ஆனா நான் உன்னை தொடக்கூடாதா என்றான். மீரா கோபத்துடன், எனக்கு ஒன்றும் உங்களை தொட்டு பார்க்க ஆசை இல்லை, ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணேன், அவ்வளோதான். நீங்க தேவையில்லாம வேற ஏதாவது கற்பனை பண்ணாதீங்க.
விக்ரம் மீராபுரம் திரும்பி தன் அடிபடாத இடது முழங்கையை மெத்தையில் ஊன்றி தலையை சாய்த்து கொண்டான். மீராவை பார்த்த அவனது கண்கள் குறும்புத்தனத்தால் மின்னின. ஹம், என் பொண்டாட்டிக்கு என் மேல அவ்வளோ அக்கறை இருந்தா இங்க என் பக்கத்திலேயே படுத்துக்கலாமே, எதுக்கு சோஃபா என்றான் பொண்டாட்டியில் அழுத்தம் கொடுத்து. விக்ரமை எச்சரிக்கும் பார்வை பார்த்த மீரா அவன் கேள்வியை புறக்கணித்துவிட்டு குளியல் அறைக்கு செல்ல திரும்பினாள். விக்ரம் குரல் கொடுத்தான். குளிச்சுட்டு சாரி கட்டு பேபி டால், இந்த குர்தா வேண்டாம், தலகாணி உர மாதிரி நல்லாவே இல்ல என்றான். மீரா கோபமாக விக்ரமை நோக்கி திரும்பி முடியாது என்றாள். கட்டிலில் ஒரு கையை ஊன்றியபடியே புன்னகையுடன் புருவத்தை உயர்த்தி, ஓ அப்படியா, அப்போ நானே உனக்கு கட்டிவிடணும்னு ஆசைப்பட்டா வேற ட்ரெஸ் போட்டுட்டு வா, I love to do that என்றவன் குரலில் குறும்பு கூத்தாடியது. மீராவின் கண்கள் அச்சத்தால் விரிந்தன. இவன் செஞ்சாலும் செய்வான் என்று நினைத்தவள் கபோர்டை திறந்து அதில் இருந்த ஒரு புடவையை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்தாள். விக்ரம் மெதுவாக சிரித்தபடி எழுந்து அமர்ந்தான். அவன் கண்கள் தனக்கு எதிரே இருந்த மீரா இரவு உறங்கிய சோஃபாவை கோபமாக வெறித்தது. சற்று நேரத்தில் அதை பனியால் வைத்து வேறு இடம் மாற்றினான். இப்போது மீரா கட்டிலில் மட்டும்தான் உறங்க முடியும். மீரா குளியலறையிலிருந்து தலையை வெளியே நீட்டினாள். அங்கு விக்ரம் இல்லாததை உறுதி செய்து கொண்டு வெளியே வந்தாள். குளியல் அறையில் சரிவர உடுத்தாத எலுமிச்சை மஞ்சள் நிற புடவையின் ஃபிளீட்டுகளை வேகமாக சரி செய்தபடி அறையை நோட்டமிட்டாள். ஆனால் விக்ரம் எங்கும் இல்லை. முந்தைய நாள் இரவில் மீரா படுத்திருந்த சோஃபா கூட அங்கு இல்லை. மீரா குழப்பத்தில் கண் சிமிட்டினாள். எல்லாம் விக்ரம் வேலையாகத்தான் இருக்கும் என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். எப்போ வருவான்னு தெரியாது, வந்தா நம்மளை கீழே விடவே மாட்டான். இங்கேயே சாப்பாடு கொண்டு வர சொல்லி என்னை இங்கேயே இருக்க வைப்பான். இன்னைக்கும் இந்த ரூம்லயே அடைஞ்சு கிடக்க முடியாது, கீழே போயே ஆகணும் என்று நினைத்தபடி வேகமாக சேலையை சரியாக அணிந்து கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள் மீரா. மீரா புடவையை சரி செய்தபடி படிக்கட்டுகளில் இறங்கி வந்தாள். அங்கே விக்ரம் சோஃபாவில் தோரணையாக அமர்ந்து இடக்கையில் அலைபேசியை பிடித்து காதுக்கு கொடுத்தபடி நிதானமாக தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்தான். கட்டு போடப்பட்டிருந்த வழக்கை சோஃபாவின் கைப்பிடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அலைபேசியில் யாருடனோ அவன் பிசினஸ் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்தான். மீரா கடைசி படியை அடைய அவனது பார்வை உயர்ந்து மீராவை சந்தித்த தருணம் தொலைபேசியில் உரையாடல் இரண்டாம் பட்சமானது. எளிமையான எலுமிச்சை மஞ்சள் நிற சேலையில் ஈர கூந்தல் அவள் தோளில் படர்ந்திருக்க நளினத்தின் மொத்த உருவமாக இறங்கி வந்தாள் மீரா. விக்ரமின் கண்கள் மீராவின் ஒவ்வொரு செயலையும் கூர்ந்து கவனித்தது. அதிலும் கழுத்தில் அவன் அணிவித்த மங்களநான் அவன் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. அவர்களின் திருமணத்தின் அடையாளம், அவள் அவனுடையவள் என்பதற்கான சான்று. அவன் பார்வையில் ஏதோ ஒரு மாற்றம். அவனது கண்கள் பேசப்படாத உணர்ச்சிகளால் நிரம்பியிருந்தன. காதல், உரிமை.
மீரா விக்ரமை கண்டு கொள்ளாமல் அந்த வீட்டை ஸ்கேன் செய்து கொண்டிருந்தாள். வேண்டுமென்றே அவன் பார்வையை தவிர்த்து கொண்டிருந்தாள். மீராவை பார்த்தபடியே படிக்கட்டுகளை நோக்கி நடந்து சென்றவன், you are beautiful baby doll, சேலை தான் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு, இனிமே சேலையே கட்டிக்கோ என்றவன் குரலில் இருந்த மாற்றம் மீராவை கன்னம் சிவக்க வைத்தது. அதை வெளிக்காட்டாமல் மீரா வேறு புறம் திரும்பினாள். பின் நினைவு வந்தவளாக, ஆமா உங்க அம்மா அப்பா நேத்து கல்யாணத்துல இருந்தாங்களே, இப்போ அவங்க எங்க போனாங்க என்றாள் ஆங்காங்கு பார்த்தபடி. அவங்க நேத்தே யூஎஸ் போயிட்டாங்க. ஏன், எதுக்கு கேக்குற என்றான் விக்ரம். போயிட்டாங்களா? ச்ச, இவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்த இந்த வீட்டுல யாருமே இல்லையா என்று மனதில் நினைத்தவள் விக்ரமை கடந்து சென்றாள். விக்ரம் அவள் மன எண்ணத்தை உணர்ந்தவனாக மெல்ல சிரித்தான். ஆனால் அதற்கு மேல் எதுவும் சொல்லவில்லை. விக்ரம் டைனிங் டேபிளை நோக்கி நடந்தவாறே, வா வந்து சாப்பிடு, உனக்கு ஒரு முக்கியமான ஆளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கணும் என்றவன் இருக்கையில் அமர்ந்தான். வீட்டை சுற்றி நோட்டமிட்டபடியே ஆங்காங்கு தங்கள் வேலையை மட்டுமே செய்து கொண்டிருந்த வேலையாட்களை கண்களை விரித்து ஆச்சரியமாக பார்த்தவள் அவன் பேச்சுக்கிணங்கி உணவு மேஜையில் அமர்ந்தாள் மீரா. என்ன அப்படி பாக்குற? இந்த வீட்ல அவங்கவங்க அவங்கவங்க வேலையை மட்டும்தான் செய்வாங்க, தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்க மாட்டாங்க. நீயும் அப்படியே இருந்துக்கோ என்றவன், ம் என்ன பாக்குற, சாப்பாடு போட்டு எனக்கு ஊட்டி விடு என்றான் கட்டளையாக. என்ன? மீரா மீண்டும் நிமிர்ந்து வேலையாட்களை பார்க்க, என்ன பாக்குற? அதான் சொன்னேனே, இந்த வீட்ல அவங்கவங்க அவங்க வேலையை மட்டும்தான் செய்வாங்கன்னு. ம் கமான், எனக்கு பசிக்குது பேபி டால், நீ உன் வேலையை செய் வா என்று மேஜையில் தன் முழங்கையை ஊன்றி அமர்ந்தான். மீரா இன்னும் அவனுக்கு உணவூட்டும் எண்ணத்தில் இல்லை என்று உணர்ந்து விக்ரம் தனது நாற்காலியில் சாய்ந்து பின்னர் காயமடைந்த தனது கையை பார்த்தான். இந்த காயத்தோட நான் எப்படி சாப்பிடுவேன் மீரா என்று கேட்டவன் கண்கள் குறும்புத்தனமாக மின்னின. மீரா புருவங்களை உயர்த்தி அவன் கையை பார்த்தவள் உணவை எடுத்து அவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள். குற்ற உணர்வு அவளுடைய இதயத்தில் நுழைந்தது. பெருமூச்சை வெளிவிட்டு தயக்கத்துடன் கையில் உணவை எடுத்து அவனது உதடுகளுக்கு அருகில் கொண்டு வந்தாள். விக்ரமின் உதடுகள் ஒரு சிறிய வெற்றிகரமான புன்னகையில் சுருண்டன. சற்று சாய்ந்து முதல் வாயை எடுத்துக்கொண்டான். எப்போதும் உண்ணும் உணவுதான், ஆனால் இன்று மீராவின் கையில் சுவை கூடிய உணர்வு. உணவு மட்டுமல்ல, அவளால் உணவளிக்கப்பட்ட உணர்வு. உணவின் சூட்டையும் மீராவின் விரல் நுனிகளின் மென்மையையும் அவனால் ருசிக்க முடிந்தது. சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசவில்லை. மீரா தொடர்ந்து அமைதியாக உணவளித்தாள். விக்ரமின் தீவிரமான பார்வையை தவிர்த்தாள். அதே நேரத்தில் விக்ரம் உணவை மட்டுமல்ல, அந்த தருணத்தையும் சேர்த்தே ரசித்தான். எப்போதையும் விட அன்று அதிகமாகவே உணவுண்டவன் மீராவையும் உண்ண வைத்தான்.
உணவை உண்டு முடித்து மீரா, நான் என் அம்மா அப்பா கூட பேசணும் என்றாள் குரலை ஒரு மாதிரி கடினமாக வைத்துக்கொண்டு. விக்ரம், என்ன பேசணும் எனவும் முகத்தை சற்றே கோபமாக வைத்து, என்ன பேசணுமா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நேத்து மூச்சு விட கூட நேரம் இல்லாம என்ன தாலி கட்டி இங்க இழுத்துட்டு வந்தீங்களே. அதுக்கப்புறம் நான் அவங்க கூட பேச முடியாதபடி என்கிட்ட என் ஃபோன் கூட இல்ல, ஏன் என் திங்ஸ் புக்ஸ் எதுவுமே இல்ல. நான் எப்படி காலேஜ் போவேன்? எனக்கு தெரியாது. நான் இப்பவே என் அம்மா கூட பேசியே ஆவேன். இல்லைன்னா என்று சுட்டு விரலை அவன் முகத்துக்கு நேரே நீட்ட, இல்லனா என்றான் விக்ரம் தலையை மெல்ல சாய்த்து மீரா முகத்தை கூர்ந்து பார்த்து. இல்லனா அது அது சொல்ல மாட்டேன், நான் செய்யும்போது புரியும் என்றாள் விக்ரம் காயத்தை கண்களால் சுட்டி காட்டி. மீராவின் செயலில் விக்ரமுக்கு சிரிப்பு தான் வந்தது. ஹம், நான் எல்லாத்துக்கும் தயார் தான் பொண்டாட்டி, முதல்ல வா என் கூட என்ற விக்ரம் மீராவின் மணிக்கட்டை உறுதியாக பிடித்து சிரமமின்றி அவளை இழுத்துச் சென்றான். நாம எங்க போறோம் என்றாள் மீரா எரிச்சலோடு அவன் பிடித்திருந்த மணிக்கட்டை மற்றைய கையால் எடுத்து விட்டபடி. கருப்பனையும் கண்ணம்மாவையும் பார்க்கணும் என்றவன் இதழ்கள் மெல்லிய புன்னகையை சிந்தின. மீராவின் புருவங்கள் இடுங்கின. யார் அவங்க? நான் எதுக்காக அவங்கள பார்க்கணும்? என்னால இப்போ யாரையும் பார்க்க முடியாது. எனக்கு என் அம்மா கூட பேசணும், காலேஜ் போகணும் என்று கூறிக்கொண்டே அவன் இழுப்புக்கு உடன் நடந்தாள் மீரா. உன் அம்மா அப்பாவை விட இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. உன் சேஃப்டிக்கு இவங்க தான் பொறுப்பு. நான் எல்லாரையும் விட இவங்க மேலதான் அதிக பாசமா இருப்பேன். இன்னும் சொல்லணும்னா நம்புவேன். இவங்க கிட்ட தான் அதிகம் பேசவும் செய்வேன். உனக்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸா இருக்க போகுது பாரு என்றான் முன்னே திரும்பி நடந்தபடி. என்ன, இவன் அதிகம் பேசுற ஆளா? எப்பா சாமி, ஏற்கனவே உன்ன மாதிரி வினோதமான ஆளுகளை பார்த்தே நான் வாயடைச்சு போயிருக்கேன். இதுல இன்னொரு சர்ப்ரைஸா? என் பாடி தாங்குமா என்று யோசித்து பெருமூச்சை வெளிவிட்டு கொண்டாள் மீரா. மீராவை அழைத்து கொண்டு விக்ரம் அவர்கள் வீட்டின் முற்றத்திற்குள் நுழைந்தவன் நடையை நிறுத்தி தனித்துவமான ஒலியை எழுப்பினான். சிறிது நேரம் அமைதி நிலவியது. மீரா விக்ரம் முகம் பார்க்க சில நிமிடத்தில் வீட்டின் பின்னிருந்து சற்று தூரத்தில் தொலைதூர முனையிலிருந்து இரண்டு மாபெரும் உருவங்கள் அவர்களை நோக்கி நாலுகால் பாய்ச்சலில் ஓடி வந்தன. கருப்பன் மற்றும் கண்ணம்மா. ஆஜானுபாகுவான டாபர்மேன்கள் முழு வேகத்தில் தங்களை நோக்கி விரைந்து வந்ததை பார்த்தபோது மீராவின் கண்கள் திகிலுடன் விரிவடைந்தன. அவர்களின் ஓட்டத்திற்கேற்ப உடல் தசைகள் வேகமாக நகர்ந்தன. அதன் கருமையான பளபளப்பான உடல் சூரிய ஒளியில் பிரகாசித்தது. அதன் கூர்மையான கண்கள் தங்கள் எஜமானனை பார்த்தபடி ஆர்வமாக ஓடி வந்தன.
மீராவின் மூச்சு ஒரு நொடி நின்றது. நாயா என்று மீரா விக்ரமை பார்க்க, ஷ், நாயின்னு சொல்லாத, எனக்கு பிடிக்காது என்றான் விக்ரம். நாய நாயின்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? போயா யோ, ஆனா இது நாய் இல்ல பேய். ஐயோ என்ன ஆளை விடுங்க, நான் போறேன் என்றாள் மீரா. அது தங்களை நோக்கி ஓடி வரும் தீவிரத்தை பார்த்து பயந்து. ஆனால் மீரா வாக்கியத்தை முடிப்பதற்கு முன் நாய்கள் அருகில் வந்து விட்டிருந்தன. மீரா பயந்து ஆ என்று கூச்சலிட்டபடி பயந்து போன புள்ளிமானை போல் அங்கிருந்த செடிகளை சுற்றியும் கல்பெஞ்சை சுற்றியும் வட்டமடித்து ஓடிக்கொண்டிருந்தாள். விக்ரம் அவள் செய்கையை பார்த்து இடுப்பில் கைக்குற்றி வாய்விட்டு சிரித்தான். யோ சிரிக்கிறியா நீ? சிரி சிரி, என்னை என்ன பாடுபடுத்துற நீ? உன்னெல்லாம் உன்னெல்லாம் நேத்து நான் பாவம் பார்த்து விட்டேன் பாரு, ஏன் தப்புதான், ஒரே சொருகா கத்திய நெஞ்சில சொருகி இருக்கணும் என்று ஓடிக்கொண்டே மீரா கத்தினாள். மீரா don't run, ஓடாத மீரா, உன்னை எதுவும் செய்ய மாட்டாங்க. நீ ஓடுறத பார்த்து நீ ஏதோ அவங்க கூட விளையாடுறதா நினைக்கிறாங்க. Meera come on, don't run என்ற விக்ரம் சிரிப்பை அடக்கி கொண்டு இடுப்பில் கைக்குற்றி தலையை திருப்பி தனக்கு முன்னால் நடந்த வேடிக்கையான காட்சியை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மீரா அவன் கூற்றை கவனிக்கவே இல்லை. எப்படியாவது வீட்டினுள் ஓட முயற்சித்துக் கொண்டிருந்தான். கருப்பனும் கண்ணம்மாவும் இது ஒரு விளையாட்டு என்று நினைத்து உற்சாகமாக அவளை துரத்திச் சென்றனர். அவர்களின் வாள்கள் வேகமாக அசைந்தன. நோ என்று கத்தி கூச்சலிட்டாள் மீரா. இடதுபுறம் பின்னர் வலதுபுறம் என்று அவள் மாறி மாறி ஓட அவளை சுற்றி பறக்கும் சேலை என்று ஓடிக்கொண்டிருந்தாள். நாய்கள் அவளுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் அவளை பின்பற்றின. கருப்பன் மற்றும் கண்ணம்மாவின் உற்சாகம் அதிகரித்தது. விக்ரம் தனது கைகளை மார்பின் குறுக்கே கட்டியவாறு மீராவை புன்னகை முகத்துடன் பார்த்து தலையை இடம் வலம் அசைத்தான். மீரா ஸ்டாப் ரன்னிங்! விக்ரம் மீண்டும் கத்தினான். ஆனால் மீரா அவன் கூற்றையெல்லாம் கேட்கும் நிலையில் இல்லை. இதயம் படபடக்க நேராக விக்ரமை நோக்கி ஓடி வந்தவள் சற்றும் யோசிக்காமல் விக்ரம் முன்னே குதித்து ஏறி விக்ரமின் உடலை தன்னுடலோடு சுற்றி கால்களை பின்னோக்கி உயர்த்தி இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். விக்ரமின் சிரிப்பு உறைந்து போனது. சிறிது நேரம் மீராவை அவனும் இறுக அணைத்தபடி அசையாமல் அப்படியே நின்றான். மீரா அவன் கழுத்தை சுற்றி கையை போட்டு அவன் கழுத்தை தன்னோடு சேர்த்து இறுக்கி அணைத்துக் கொண்டாள். தன் முகத்தை விக்ரமின் கழுத்து வளைவில் புதைத்துக் கொண்டு பெருமூச்சை வெளிவிட்டுக் கொண்டிருந்தாள். விக்ரமின் கைகள் இயல்பாகவே அவளுடைய இடுப்பை சுற்றி அவளை கீழே விழவிடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டன.
கருப்பனும் கண்ணம்மாவும் இப்போது விக்ரமுக்கு கீழே நின்று தங்கள் வாள்களை அசைத்து மேலும் விக்ரம் உத்தரவுக்காக காத்திருப்பது போல் விக்ரமை பார்த்தன. விக்ரம் கருப்பனை பார்த்து thanks என்பது போல் ஒரு கண்ணை சிமிட்டியவன் அவர்களை போகுமாறு சைகை செய்ய கருப்பனும் கண்ணம்மாவும் வந்த வேலையை முடித்துக்கொண்டு அதன் இருப்பிடம் நோக்கி ஓடின. மீராவிடம், you are safe now baby doll என்று அவள் தலையை தன் தலையில் அழுத்தி கிசுகிசுத்தான் விக்ரமாதித்யன். மீரா நிமிர்ந்து விக்ரம் முகத்தை பார்த்தாள். அவளுடைய முகம் இன்னும் பயத்தில் நிரம்பியிருந்தது. ஐ ஐ ஹேட் you என்றாள் மூச்சு திணற. விக்ரம் வாய்விட்டே சப்தமாக சிரித்து, அப்படியா? ஆனா இப்போ நான் தான் உனக்கு லைஃப் ஜாக்கெட், என்னை கெட்டியா பிடிச்சுக்கோ என்று கூறியபடி அவள் இறுக்கத்தை இன்னும் சற்று அதிகரித்து மேலும் இறுக்கமாக பிடித்து கொண்டான். அவனது அணைப்பில் மீராவின் கண்கள் விரிந்தன. முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க ஆடவன் மார்பிலிருந்து விரைவாக விலகினாள். ஆனால் விக்ரம் அவளை உடனே போகவிடவில்லை. அவனது புன்னகை ஆழமடைந்தது. கண்கள் குறும்புத்தனத்தால் பிரகாசித்தன. You should get used to them. நீ அவங்க கூட இயல்பா பழகணும் பேபி என்று முணுமுணுத்தான். விக்ரம் பேசிக்கொண்டிருக்கும் போதே சிவப்பு வண்ண வாகனம் வீட்டினுள் நுழைந்தது. விக்ரம் கண்கள் அதை யார் என்று உணர்ந்தது போல் சற்றே குறுகின. மீரா அவன் கையில் இருந்து இறங்க முற்பட, ஷ், பேசாம இரு பேபி என்றவன் பெண்ணை கைகளில் ஏந்தியபடி சற்றே தன் உடலை திருப்பி காரை பார்த்தான். காரில் இருந்து சந்தனா இறங்க, யாரோ வந்திருக்காங்க, இறக்கி விடுங்க ப்ளீஸ் என்று நெளிந்தாள் மீரா. விக்ரம் தாடை இறுகியது. மீராவுக்கு பதிலளிக்காமல் இறக்குவது போல் பாசாங்கு செய்து மீண்டுமாய் தன்னோடு இறுக்கி மீராவை வீணையென தூக்கியபடியே வீட்டை நோக்கி நடந்து சென்றான் விக்ரம். காரில் இருந்து இறங்கிய சந்தனாவின் விழிகள் விக்ரமை கண்டு தீயாய் எரிந்தன. அதிலும் அவன் கைகளில் அவன் அணைப்பில் இருந்த மீராவை கண்டு அப்பட்டமாக முறைத்தன. கீழே இறங்க விக்ரம் கையில் துள்ளியவளை கண்டு, ஸ்டே ஸ்டில் பேபி என்று அழுத்தமாக முணுமுணுத்தவன் கை சந்தனாவை பார்த்தபடியே மீராவை இன்னும் இறுக்கமாக பிடித்தது. மீரா மேலும் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு முன் அவளை தூக்கிக் கொண்டே சந்தனாவை கடந்து வீட்டினுள் நுழைந்து சோஃபாவில் பக்குவமாக அமர வைத்தவன் அவள் அருகில் தானும் இலகுவாக அமர்ந்து கொண்டான் விக்ரமாதித்யன். மீரா அருகில் கையை உயர்த்தி சோஃபாவில் வைத்தவாறு அவன் அமர்ந்திருந்த தோற்றம் பார்க்கவே கம்பீரமாக இருந்தது. மீரா எழுந்து அறைக்கு செல்ல முயன்றபோது விக்ரமின் குரல் அவளை தடுத்தது. சிட் என்றான். குரல் மென்மையாக இருந்த போதிலும் அதில் கட்டளை ஒளிந்திருந்தது. வந்த ஒரே நாளில் விக்ரமை அவன் பிடிவாதத்தை ஓரளவு புரிந்து கொண்டாள் மீரா. இவனிடம் எதுவும் மறுப்பு கூற முடியாது என்று புரிந்தும் கொண்டாள்.
இவன்கிட்ட மனுஷன் பேசுவானா என்று நினைத்தபடி மீரா இருக்கையில் அமர அந்த நேரத்தில் சந்தனா உள்ளே நுழைந்தாள். உடலை அப்பட்டமாக வெளிக்காட்டும் கிரீம் வண்ண உடையில் கண்களில் கோபத்தோடு உள்ளே நுழைந்தாள் சந்தனா. விக்ரம் முகத்தை பார்ப்பதற்கு முன் மீராவை ஒரு பார்வை மட்டுமே பார்த்தாள். இல்லை இல்லை, முறைத்தாள். விக்ரம் சந்தனாவை உட்காருமாறு கூறவில்லை. சந்தனாவும் அமரவில்லை. விக்ரம், ஏன் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்புனீங்க? விரக்தியுடன் சந்தனாவின் குரல் ஒலித்தது. விக்ரம் இருக்கையில் நன்றாக பின்னோக்கி சாய்ந்தபடி, ஏன்னா உனக்கு தெரியாதா? ஹாஸ்பிட்டல்ல அவர் அலட்சியத்தால சிலரை கொன்னுட்டார் என்றான் விக்ரம். சந்தனா வேகமாக, இல்ல அது உண்மை இல்ல, அவர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணார், நீங்க தான் அலோவ் பண்ணல எனவும் விக்ரமின் உதடுகள் ஒரு புன்னகையில் சுருண்டன. ஹெல்ப்பா? பணத்தை கொடுத்து அவங்க வாயை அடைக்கிறதுக்கு பேர் ஹெல்ப்பா? பணத்தால போன உயிர் திரும்ப வருமா? ஹா, உங்க அப்பா இப்பதான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கார், அங்கேயே இருக்கட்டும் என்றான் விக்ரம் கோபமாக. சந்தனாவின் மார்பு கோபத்தில் எழுந்து தணிந்தது. அப்ப திட்டம் போட்டு தான் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கான் ராஸ்கல் என்று தனக்குள் நினைத்தவள், விக்ரம், அப்பாவை வெளியே கொண்டு வர ஹெல்ப் பண்ண முடியுமா முடியாதா? இனிமே இப்படி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன் என்றாள் விக்ரமிடம். விக்ரம் அவள் பேச்சை கவனிக்காதது போல் முகத்தை பக்கவாடாக திருப்பினான். விக்ரம் செயலில் சற்றே முன்னே வந்து, விக்ரம், நீங்க எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி செய்றீங்க, அப்படித்தானே எனவும் விக்ரம் அமைதியாக முகத்தை வேறுபுறம் திருப்பி தன் கால் மேல் அவன் கையை மெல்ல தட்டினான். அவனது பார்வை அமைதியாகவும் படிக்க முடியாததாகவும் இருந்தது. அவன் திமிரான நடத்தையில் சந்தனா வேக மூச்சை வெளிவிட்டு மீராவை பார்த்தாள். பின் விக்ரமை பார்த்து, சோ இவளை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உங்க திட்டம் இல்லையா? அப்படி என்ன உங்களுக்கு என்னை விட இவளை அவ்வளோ பிடிச்சிருக்கு விக்ரம்? எனக்கு புரியல. நான் கொடுக்காத அளவுக்கு அப்படி என்ன இவ உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறா? அப்போ மட்டும் இல்ல, இப்பவும் எனக்கு அதே சந்தேகம்தான். இவ என்னைக்கு உங்ககிட்ட வந்தாலோ அப்ப இருந்தே நீங்க என்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிட்டீங்க. இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையும் என் அப்பாவையும் அவமானப்படுத்தத்தான் இந்த கல்யாண ஏற்பாடு, அப்படித்தானே? இனிமே எனக்கு எப்படி பட வாய்ப்பு வரும்? எவ்வளோ அசிங்கமா போச்சு தெரியுமா? அன்னைக்கு பொட்டிக்ல இவளை பார்க்கும்போதே எனக்கு சந்தேகம்தான். ஆனா அவளோட தங்கச்சி தானேன்னு லேசா விட்டுட்டேன். அக்காவையும் தங்கச்சியையும் ஒரே பெட்ல லெஃப்ட் அண்ட் ரைட் வச்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியாம போச்சே.
சந்தனாவின் குரல் ஆற்றாமையில் கோபமாக வெளிவந்தது. சந்தனா தன் அக்கா மாயாவை பற்றி பேசியதில் மீராவின் கண்கள் விரிந்தன. ஆனால் விக்ரம் சற்றும் அசையவில்லை. தனக்கு அருகில் இருந்த விக்ரமின் இறுகிய தாடையை மீராவால் உணர முடிந்தது. மீரா தோள் மேல் படிந்திருந்த அவனது கரத்தின் அழுத்தம் மீராவுக்கு எதையோ உணர்த்த முயன்றது. ஆனால் அவளுக்குத்தான் அது எதுவும் விளங்கவில்லை. மீராவை நோக்கி திரும்பிய சந்தனா, சி, அதெப்படிடி அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் ஒருத்தனையே மாத்தி மாத்தி பிடிக்குது, அருவருப்பா இல்ல? அதென்ன அக்கா போனா தங்கச்சி அப்படிங்கிற கான்செப்டா? அவ தான் செத்துட்டாளேன்னு அவ இடத்த நீ பிடிக்க வந்தியோ? என் வாழ்க்கையிலேயே எனக்கு பிடிக்காத ஒரே முகம் உன் முகமும் உன் அக்கா முகமும் தான். ஐ ஹேட் you both என்று சந்தனா கத்தினாள். மீரா உறைந்து போனாள். அவள் இதயம் நடுங்கியது. அக்கா செத்துட்டாளா? சந்தனாவின் வார்த்தைகள் அவளை உயிரோடு கொன்றது. மீரா கண்கள் கலங்க விக்ரமிடம் திரும்பினாள். அவனிடமிருந்து ஒரு மறுப்பு, ஒரு விளக்கம், ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து. ஆனால் விக்ரம் ஒன்றும் சொல்லவில்லை. காது கேளாதவன் போல் அமைதியாக அமர்ந்திருந்தான். அதற்கு மேல் அங்கே உட்கார முடியாமல் மீரா விக்ரம் கை கொடுத்த அழுத்தத்தையும் பொருட்படுத்தாமல் அழுதபடி எழுந்து மாடிப்படி நோக்கி ஓடினாள்.